வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்திய பிரதமர் மோடியை எதிர்கொள்ள தயங்கும் அனுர அரசு, ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டு. தேசபந்துவுக்கு உதவிய போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட இருவர் கைது. இலங்கையில் புதிய திட்டம், வீடுகளை நிர்மாணிக்க கடன் பெற காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். ஜனாதிபதியின் போக்குவரத்து செலவீனம் தொடர்பில் வெளியான தகவல், பாதுகாப்பு கேள்விக்குறி. உள்ளூராட்சி தேர்தலில் அமோக வெற்றி உறுதி, மொட்டு கட்சி திட்டவட்டம். அனுர ஜனாதிபதியாக பதவியேற்றும் அரச சேவையில் எவ்வித மாற்றமும் இல்லை, முஜிபுர் குற்றச்சாட்டு. அதிகரிக்கும் வெப்பநிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர அறிவுறுத்தல்கள். மியன்மாரை போன்று இலங்கையில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்படலாம், பேராசிரியர் எச்சரிக்கை. நீச்சல் குளத்தில் குளிக்க சென்ற ஜேர்மன் பிரஜை பலி.
இந்திய எதிர்ப்பு கொள்கையில் இருந்த மக்கள் விடுதலை முன்னணிக்கு பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது அவரை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதே தற்போது பெரும் நெருக்கடியாக உள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார்.
கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்திய எதிர்ப்பு கொள்கையில் இருந்தவர்கள், இந்தியாவுக்கு எதிராக மனித படுகொலைகளை செய்தவர்கள் தற்போது பாரிய நெருக்கடிக்குள்ளாகி இருக்கின்றனர். அடுத்த வாரம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டிற்கு விஜயம் செய்யும் போது அவருடன் சென்று எவ்வாறு சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தை திறந்து வைப்பது என்பதே அவர்களுக்குள்ள தற்போதைய பிரச்சனையாகும். சில சந்தர்ப்பங்களில் சம்பூருக்கு செல்லாமலும் விடலாம். அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரல் என்ன என்பது எமக்கு தெரியாது. பொருளாதார ரீதியிலான ராஜதந்திர உறவுகளிலிருந்து விலகி ஆணவம் கொண்ட பேச்சுக்களால் தற்போது இந்தியாவுடனுள்ள நட்புறவையும் பகைத்துக் கொள்ளும் செயல்பாடுகளையே அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது. மூடிய பொருளாதாரம் கொண்ட சிறிய நாடுகளால் அபிவிருத்தி அடைய முடியாது என்றார்.
இரண்டாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு சக்சஸ் பியார் வழங்கும் விசேட விலை கழிவுகள். பெண்களின் ஆடைகளுக்கு மாபெரும் தள்ளுபடி. ஸ்மார்ட் டிவி வெல்லும் வாய்ப்பு. அரிய சந்தர்ப்பம். இன்றே வாருங்கள்.
பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு உதவிய குற்றச்சாட்டில் போலீஸ் கான்ஸ்டபிள் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
விசேட பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றி வரும் கான்ஸ்டபிள் மற்றும் தலவத்துகொட பிரதேசத்தை சேர்ந்த ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் பதினேழு முதல் மார்ச் மாதம் பத்தொன்பது வரையான காலப்பகுதியில் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமல் தலைமறைவாக இருப்பதற்காக குறித்த இருவரும் உதவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பெலேன பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த தேசபந்து தென்னக்கோன் இருபது நாட்கள் தலைமறைவாக இருந்த நிலையில் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் சரணடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
உரிமை பத்திரங்கள் இல்லாத ஆனால் தங்கள் வசிப்பிடத்தை உறுதி செய்யக்கூடிய காணி உரிமையாளர்களுக்கு வீட்டு வசதி கடன்களை வழங்கும் நடவடிக்கை எளிதாக்கப்பட்டுள்ளது.
நகர்ப்புற மேம்பாடு மற்றும் வீட்டு வசதி அமைச்சின் கீழ் முன்னெடுக்கப்படும் அனைவருக்கும் வீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற வீட்டு வசதி கடன் திட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையால் செயல்படுத்தப்படும் இந்த கடன் திட்டத்தின் கீழ் கடன் விண்ணப்பதாரருக்கு சட்டப்பூர்வ பத்திரம் இல்லை என்றால் அவர் சம்பந்தப்பட்ட இடத்தில் நீண்ட காலமாக வசித்து வருவதாக கிராம அலுவலர் சான்றளிக்க வேண்டும். மேலும் இது பிரதேச செயலாளரால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். குறித்த காணி ஒரு காட்டு பகுதிக்கு சொந்தமானது அல்ல என்பதும் இங்கு முக்கியமானதாக பார்க்கப்படும். மேலும் கடன் வாங்குபவர் அறுபது வயது வரை கடனுக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் அறுபது வயதுக்கு மேல் இருந்தால் கூட்டு விண்ணப்பதாரருடன் இணைந்து கடனுக்கு விண்ணப்பிக்கலாம். நூற்றுக்கு பன்னிரண்டு ரூபாய் என்ற வருடாந்த வட்டி விகிதத்தில் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய்க்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் கடனுக்கு அதிகபட்சமாக பத்து ஆண்டுகள் திருப்பி செலுத்தும் காலம் வரையறுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதியின் போக்குவரத்து செலவீனத்தை வெளியிட்டால் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கோரப்பட்ட தகவலுக்கே குறித்த பதில் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வந்து சென்றமைக்கான செலவீனம் மற்றும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு ரணில் விக்ரமசிங்க வருகை தந்து சென்றமைக்கான செலவீனம் தொடர்பிலும் கடந்த ஐந்தாம் தேதி மாவட்ட செயலகத்தின் ஊடாக தகவல் கோரப்பட்டது. இந்நிலையில் நேற்று ஜனாதிபதியின் யாழ்ப்பாணம் விஜயம் தொடர்பான தகவல் ஜனாதிபதியின் பாதுகாப்பினை நேரடியாக பாதிக்கும் ரகசிய தகவலாக இருப்பதால் குறித்த தகவல்களை வழங்க முடியாது என குறிப்பிட்டு மேன்முறையீடு மேற்கொள்ளுமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த காலங்களில் ஜனாதிபதியின் யாழ் வருகை தொடர்பில் ஊடகவியலாளர்களால் கோரப்படும் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் அண்மையில் வெளிநாட்டு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதியின் செலவீனம் தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி தேர்தலில் அமோக வெற்றி பெறுவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பொய் மற்றும் போலியான வாக்குறுதிகளுக்கு நாட்டு மக்கள் இனி கவனம் செலுத்த மாட்டார்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்திக அனுருத்த தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டிற்கு யார் சேவையாற்றியது, யார் அரச சொத்துக்களுக்கு தீ வைத்தது என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். மக்கள் விடுதலை முன்னணி மக்கள் மத்தியில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகால அரசாங்கம் மற்றும் அரசியல்வாதிகள் மீது போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வெறுப்பினை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி தேர்தலில் வெற்றி பெற்றது. மக்களுக்கு வழங்கிய போலியான வாக்குறுதிகள் என்று அரசாங்கத்துக்கு எதிரானதாகவே திரும்பியுள்ளன. போலியான வாக்குறுதிகளினால் தாம் ஏமாற்றமடைந்துள்ளதை மக்கள் தற்போது விளங்கிக் கொண்டுள்ளார்கள். வெறுப்பினை முன்னிலைப்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும், ஆனால் சிறந்த முறையில் முன்கொண்டு செல்ல முடியாது என்பதை அரசாங்கம் தற்போது அறிந்து கொண்டுள்ளது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சகல மாவட்டங்களிலும் போட்டியிடவுள்ளோம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் அமோக வெற்றி பெற்றதைப் போன்று இம்முறையும் தேர்தலில் அமோக வெற்றி பெறுவோம். பெருமளவிலான உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவோம் என்றார்.
அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றும் அரச சேவையில் எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை. ஏனைய ஜனாதிபதிகள் எவ்வாறு அரசியல் நியமனங்களை வழங்கினரோ அதனையே தற்போதைய ஜனாதிபதியும் பின்பற்றுகின்றார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேர்தல் காலங்களில் முறைமை மாற்றம் தொடர்பிலும் அரச சேவையில் குடும்ப நியமனங்கள் தொடர்பிலும் தேசிய மக்கள் சக்தி பாரிய விமர்சனங்களை முன்வைத்தது. தமது ஆட்சியில் தகுதிக்கு ஏற்ற நியமனங்களே வழங்கப்படும் என்றும் கூறினர். இவ்வாறு அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகளை அவர்களே மீறியுள்ளனர். தற்போதைய முக்கிய அரச பதவிகளில் ஆளுந்தரப்பினரின் உறவினர்கள் பலர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அது மாத்திரமின்றி ராஜதந்திர நியமனங்களும் இவ்வாறே காணப்படுகின்றன. கடந்த காலங்களில் தற்போதைய அரசாங்கத்தால் வெளிநாடுகளுக்கான பதவிகளுக்காக பதினான்கு நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த நியமனங்களில் ஒருவரை தவிர வேறு எவரும் தகுதிகளின் அடிப்படையில் நியமிக்கப்படவில்லை. தேர்தல்களின் போது தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் மேடைகளில் பிரச்சாரங்களை மேற்கொண்ட ஒருவர் வெளிநாடொன்றுக்கு தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறான அரசியல் ரீதியான நியமனங்களாலேயே நாடு வீழ்ச்சி அடைந்தது என்பதே தேசிய மக்கள் சக்தியின் வாதமாக காணப்பட்டது. ஆனால் அவர்களும் இன்று அதனையே செய்கின்றனர் என்றார்.
தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையத்தின் மதிப்பீடு இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முப்பத்தி எட்டு வகையான மருந்துகள் இறக்குமதி செய்ய தனியார் நிறுவனத்திற்கு பதிவு விலக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோப் என்ற நாடாளுமன்ற பொது நிறுவனங்கள் குழுவில் இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த வழியில் மருந்துகளை இறக்குமதி செய்ய செவோரைட் என்ற இந்த தனியார் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க முன்னாள் சுகாதார அமைச்சர் அறிவுறுத்தல்களை வழங்கியதாகவும் சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளர் நாடாளுமன்ற குழுவிடம் தெரிவித்துள்ளார். இதேவேளை பற்றாக்குறையாக உள்ள மருந்துகளை இறக்குமதி செய்ய மூன்று மாதங்களுக்கு குறித்த தனியார் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க முன்னாள் சுகாதார அமைச்சர் அறிவுறுத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கேகாலை பொது மருத்துவமனையின் மூத்த ஆலோசகரும் அறுவை சிகிச்சை நிபுணருமான மருத்துவ அதிகாரி ஒருவர் நேற்று மருத்துவமனை வளாகத்திற்குள்ள கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார்.
மருத்துவமனை பாதையில் நடந்து செல்லும் போது கர்ப்பிணி பெண்ணுடன் தற்செயலாக தொடர்பு கொண்டதாக கூறி பொதுமகன் ஒருவரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் மருத்துவ நிபுணர்களிடையே சீற்றத்தை தூண்டியுள்ளது. இதனை அடுத்து உடனடி நடவடிக்கைகளுக்கு சுகாதார பராமரிப்பு தொழிற்சங்கங்களும் அழைப்பு விடுத்துள்ளன. அரசு பல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சங்கமும் இந்த தாக்குதலை வன்மையாக கண்டித்துள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக இன்று நண்பகல் வரை கேகாலை மாவட்டத்தில் ஒரு அடையாள பணி புறக்கணிப்பை அறிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாணம் மற்றும் மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் அதிக வெப்பம் தொடர்பில் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்த விடயத்தில் பொதுமக்கள் அவதானமாக செயல்பட வேண்டும் என்று வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்ப குறியீடு அல்லது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய நிலையை அடைந்துள்ளது. எனவே பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுக்க வேண்டும். மேலும் வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் தொடர்பில் கவனம் எடுக்கவும், கடும் உடல் உழைப்பு சார் வேலைகளை குறைக்கவும், வெள்ளை அல்லது வெளிர்நிற ஆடைகளை அணியவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மியன்மாரில் நடந்தது போன்று என்று ஒரு நாள் இலங்கையிலும் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வு இடம்பெறலாம். அதற்கேற்ற வகையில் போதுமான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுக்க வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், மியன்மாரில் நேற்று உள்ளூர் நேரம் பிற்பகல் பன்னிரண்டு ஐம்பது மணியளவில் ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் என்ற அளவில் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்கம் இடம்பெற்றுள்ளது. இந்த புவிநடுக்கத்தின் மையம் மியன்மாரின் சஹைங் நகரிலிருந்து வடமேற்கு திசையில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் பத்து கிலோமீட்டர் ஆழத்திலும் காணப்படுகிறது. மியன்மாரில் நிகழ்ந்த நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் தாய்லாந்திலும் தென் சீனாவிலும் வடகிழக்கு இந்தியாவிலும் உணரப்பட்டுள்ளது. இதுவரை இருநூறு பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டாலும் உயிரிழப்புகள் ஆயிரத்தை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயிரத்தி நானூறு பேர் காயமடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையிலும் சிறிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வுகளின் பதிவு அண்மித்த காலப்பகுதியில் அதிகரித்து வருகிறது. இலங்கையின் கீழாகவும் இலங்கைக்கு அண்மித்ததாகவும் சிறிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வுகள் பதிவாகி வருகிறது. எனினும் இதுவரை அவை சேதங்களை ஏற்படுத்தவில்லை. ஆனால் என்றோ ஒரு நாள் இலங்கையிலும் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வு இடம்பெறலாம். அதற்கேற்ற வகையில் போதுமான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுக்க வேண்டும். புவிநடுக்க அனர்த்தம் முன்கூட்டியே எதிர்வு கூற முடியாத, தடுக்க முடியாத இயற்கை அனர்த்தமாகும். ஆனால் அதன் மூலம் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க முடியும். ஜப்பான் போன்ற நாடுகளில் இதற்குரிய செயல் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வெற்றியும் பெற்றுள்ளன. ஆக குறைந்தது புவிநடுக்கத்திற்குரிய விழிப்புணர்வு செயல் திட்டங்களை இலங்கையின் அனைத்து மக்கள் மத்தியிலும் முன்னெடுக்க வேண்டியது அவசியமாகும். இல்லையேல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டின் சுனாமி அனர்த்தத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்தது போன்று ஒரு புவிநடுக்க அனர்த்தத்தினாலும் இலங்கையில் ஆயிரக்கணக்கானவர்களின் இறப்பை நாம் தவிர்க்க முடியாது என்பது உண்மை என அவர் மேலும் தெரிவித்தார்.
பெருந்தோட்ட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வரகேன பகுதியில் உள்ள சுற்றுலா விடுதியில் உள்ள நீச்சல் குளத்தில் குளிக்கச் சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் ஜேர்மன் நாட்டை சேர்ந்த எண்பத்தி மூன்று வயதானவர் என தெரிய வந்துள்ளது. சடலம் பலப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தொடுவாவ போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
வீதிகளில் பயணித்த பெண்ணிடம் தங்கச் சங்கிலியை அபகரித்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏ முப்பத்தி ஐந்து பிரதான வீதியூடாக பரந்தன் பகுதியில் அமைந்துள்ள தனது வீட்டிற்கு மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண்ணை பின்தொடர்ந்து சென்ற இருவர் குறித்த பெண் அணிந்திருந்த மூன்று லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலியை அபகரித்துக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் தருமபுரம் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய விரைவாக செயல்பட்ட தருமபுரம் போலீசார் சந்தேக நபர்களை துரத்தி சென்று ராமநாதபுரம் பகுதியில் வைத்து இரண்டு சந்தேக நபர்களையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து பெண்ணிடம் அபகரிக்கப்பட்ட தங்கச் சங்கிலி மற்றும் அவர்களின் உடைமையில் இருந்து போதைப் பொருட்களும் திருட்டில் ஈடுபடுவதற்காக பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளையும் போலீசார் மீட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த இருபத்தி ஆறாம் தேதி யாழ் கோப்பாய் சந்திக்கு அருகாமையில் உள்ள வாய்க்காலில் இருந்து நபர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்ட நிலையில் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளது.
இந்நிலையில் சடலமாக மீட்கப்பட்டவர் முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் வித்திராபுரம் பகுதியை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இவருக்கு மூன்று பிள்ளைகள் உள்ள நிலையில் கடந்த மார்ச் மாதம் பன்னிரண்டாம் தேதி வீட்டை விட்டு வெளியேறி யாழ்ப்பாணம் மட்டுவில் பகுதிக்கு வந்துள்ளார். பின்னர் இருபாலை பகுதியில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். குறித்த நபர் மது அருந்துவதற்காக ஜாசகம் பெற்று வந்துள்ள நிலையில் மது போதையில் குறித்த வாய்க்காலில் விழுந்து உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதோடு கழுத்து எலும்பில் ஏற்பட்ட உடைவு காரணமாகவே மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.